2 சாமுவேல் 6வது அதிகாரம் 11வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசிர்வதித்தார். 2 சாமுவேல் 6வது அதிகாரத்துல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தர்களால சிறைப்பிடிக்கப்பட்டுட்டு போச்சு. இப்போ அதை வந்துட்டு திருப்பி தாவீதோட நகரமாகிய எருசலேமுக்கு கொண்டு வராங்க. அதை கொண்டு வரும்போது ஒரு சம்பவம் நடக்குது. இந்த உடன்படிக்கை பெட்டி விழ போகுது. அப்போ ஊசாங்கிறவரு அதை பிடிக்க போறாரு. அதை பிடித்தது நிமித்தம் ஆண்டவர் அவர் மேல கோவப்படுறாரு. அது ஒரு அஜாக்கிரதை நிமித்தம் அங்க நடக்குது. ஆனா ஆண்டவருடைய கோபத்தினால ஊசா அங்கேயே என்ன செய்யறாருன்னா இறந்து போறாரு. இதனால தாவீது கர்த்தருக்கு பயந்து ஓபேத் ஏதோம் அவங்களுடைய வீட்டுல உடன்படிக்கை பெட்டியை வச்சுட்டு போறாரு. இந்த உடன்படிக்கை பெட்டி எதுக்கு அடையாளமாக சொல்லப்படுதுன்னு பார்க்கும்போது, கர்த்தருடைய வார்த்தை நம்ம கூட இருக்கிறதுக்கு அடையாளமும் இன்னும் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுக்கு அடையாளமா சொல்லப்படுது. எப்படி அந்த உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோம் அவங்க வீட்டுல இருக்கும்போது ஆண்டவர் ஓபேத் ஏதோமும் மட்டும் அல்ல, அவங்க வீட்டார் அனைவரையும் ஏசப்பா ஆசீர்வதித்தாங்களோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது, அவருடைய வார்த்தை நம்ம கூட இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்காம இருக்க மாட்டாரு. இன்னைக்கு கூட நீங்க யோசித்து பாருங்களேன், உங்க வாழ்க்கையில ஏசப்பா இருக்காங்களா, அவருடைய வார்த்தை உங்க கூட இருக்குதா அப்படின்னு நீங்க யோசித்து பாருங்க. இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல குறைவுபட்டிருக்கலாம், ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம். ஆண்டவர் உங்க கூட இருந்தா நிச்சயமா ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. உங்களை மட்டும் இல்ல, உங்கள் நிமித்தம் உங்க வீட்டார் அனைவரையும் ஏசப்பா கட்டாயம் ஆசீர்வதிப்பாங்க. அந்த பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல 3 மாசம் தான் உடன்படிக்கை பெட்டி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம கூட ஆண்டவர் எப்போதும் வாசமா இருக்க விரும்புறாரு. அவருக்கு நம்ம செய்ய வேண்டியது நம்ம ஆண்டவருக்கு இடம் கொடுக்கணும். அப்படி செய்யும் போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையை அபரிவிதமா ஆசீர்வதிப்பாங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.